அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த டெல்டாவில் குறுவை சாகுபடி செய்த அந்த விவசாயி அந்த உத்தரவு வாங்கி கொடுத்தேன். அதை கூட நிறைவேற்ற முடியாத தில்லு திராணி தெம்பில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். ஆகா, முதலமைச்சர் ஸ்டாலினே குறுவை சாகுபடிக்கு மேட்டூருக்கு நேரடியாக சென்று வெற்றி வேட்பாளர் திரு பாபு அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றிகலந்த வணக்கத்தை உங்களுக்கு உரித்தாக்கி, நம்முடைய மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் திரு பி பாபு அவர்கள் படித்தவர், எளிமையானவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுடைய பிரச்சனையை அணுகி தீர்த்து வைக்கக்கூடிய நல்ல பண்பாளர், இளைஞர்.
சென்னை ஊரப்பாக்கம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் வீடு மனைகள் வாங்க அணுகுவீர் K P N Promoters Private Limited.
இளைஞர் அவருக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். அவர் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களிலே நன்கு அறிமுகமானவர். ஆகவே அப்படி ஒரு நல்ல நாடாளுமன்றத்தை நீங்கள் தேர்வு செய்கின்ற பொழுது மத்தியிலே இருந்து கிடைக்க வேண்டிய திட்டங்கள், நன்மைகள் இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பை அறிவிச்சார் பி பாபு அவர்களுக்கு தாருங்கள். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய சின்னம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், மாண்பு அம்மாவின் சின்னம், உங்கள் சின்னம். ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அவரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற வேட்பாளர் உறுப்பினராக ஆக வேண்டும். அதுவே உங்களுடைய ஒப்படைக்கின்றோம், உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். நீங்கள் தான் எஜமானர்கள். நீங்கள் எடுக்கின்ற முடிவுதான் இறுதியானது. யார் வேணாலும் பேசலாம், போகலாம் போகலாம். ஆனால் இங்கே அமர்ந்திருக்கின்றவர்கள் தான் நீதிபதிகள். நீங்கள் கொடுக்கின்ற தீர்ப்பு தான் இறுதியானது. அந்த தீர்ப்பு வெற்றி என்ற தீர்ப்பை சகோதரர் பாபு அவர்களுக்கு தாருங்கள். இன்றைய தினம் இந்த மயிலாடுதுறை மாவட்டம், இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேளாண் பெருக்கள் வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு இரவலும் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி இந்த மயிலாடுதுறை மாவட்டம், மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி.
இதுல நம்முடைய விவசாயிகள் உழைத்தால்தான் அவருடைய வாழ்வாதாரம் இருக்கும். அப்படி விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்தோம். இன்னைக்கு அதிமுக ஆட்சியும் பாருங்க, இன்றைய தினம் விடியா திமுக அரசு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ஆட்சி பாருங்க, எந்த ஆட்சி சிறந்தது என்று எடை போட்டு இந்த தேர்தலில் தீர்ப்பளியுங்கள். அதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்கு தொடர்ந்து நன்மை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீங்க உதாரணத்துக்கு பார்க்கறதா விவசாய கடன் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை வங்கியிலே பெற்ற பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சோம், கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டணும். கொரோனா காலம் விவசாயிகள்லாம் வாழ்வாதாரம் இழந்திருந்த நிலை, விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க. உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சார் பவுன்ராஜ், அண்ணன் ஓ எஸ் மணியன் போன்றவர்கள், ஏற்கனவே இருக்கிற எம்எல்ஏ அவர்களெல்லாம் கோரிக்கை வச்சாங்க, பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க, விவசாய சங்க நிர்வாகிகள் இடத்துல கோரிக்கை வச்சாங்க. இன்றைக்கு கொரோனா காலத்தில் எங்களுக்கு போதிய வருமானம் இல்லை, எங்களுடைய விளைபொருள் சரியாக விற்பனை செய்ய முடியல, பெரும் நஷ்டத்துக்குள்ளாயிட்டு சொன்னாங்க. ஆகவே தொடக்க வேளாண்மை வாங்கிய பயிர்க்கடன் பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செய்தோம் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது. அதோட இன்றைக்கு இந்த விவசாய தொழிலாளி அவர்களுக்கு பசுமை வீடுகள் கட்டி கொடுத்தோம், அதையும் நிறுத்திட்டாங்க. விவசாயிகளுக்கு தொழிலாளி, விவசாயி தொழிலாளி இரவென்றும் பகலென்றும் ரத்தத்தை வியர்வையாய் சிந்தி உழைக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி இரண்டு பேரும் இரண்டு கண்ணா நான் பார்க்கிறேன். நான் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் சொல்லுகின்றேன், என்னுடைய அடையாளம் விவசாயி. இன்றைக்கு நான் எங்களுடைய பகுதியில் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறேன். அது விவசாயியுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை நன்றாக உணர்ந்தவன், உங்களோடு இருந்து நான் வாழ்ந்தவன். ஸ்டாலின் அப்படி அல்ல. ஐயப்பா முதலமைச்சர் இருந்தாரு, திமுக தலைவராக இருந்தாரு, கஷ்டம்னா தெரியாது, மக்களுடைய பிரச்சனை தெரியாது. அவர் வந்த பாதை வேற, நான் வந்த பாதை வேற. நான் உங்களை போல் வேளாண் பணியிலே இறங்கி நான் இந்த கை மம்முட்டி பிடிச்ச கை, கஷ்டப்பட்டு உழைத்த கை, நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாய பணியை மேற்கொண்டவன். வெயிலையும் மயிலையும் பொருட்படுத்த மழையும் பொருட்படுத்தாம விவசாய பணியை மேற்கொண்டேன். ஆகவே நான் வந்த பாதை வேறு, அவர் வந்த பாதை வேறு. அவர் செல்வ செழிப்பிலே வாழ்ந்தவர். நான் உங்களில் ஒருவனாக இருந்து கஷ்டத்திலே உங்களோடு பங்கு பெற்று இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கின்றேன். கஷ்டம் என்றால் என்ன என்று நான் உணர்ந்தவன், கஷ்டம் என்றால் என்ன என்று உணர்ந்தவன் நான். ஆகவேதான் எங்களுடைய ஆட்சியில வேளாண் பெருமக்கள் படுகின்ற துன்பத்தை பார்த்து அவர்களுக்கு பல்வேறு வகையில அரசாங்கம் உதவி செஞ்சது. இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, டெல்டா பகுதி. இந்த பகுதிக்கு நீர் தேவை. அதை மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது உச்ச நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தினாங்க காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு. அம்மா துரதிருஷ்டவசமாக மறைஞ்சாங்க. அம்மாவுடைய அரசு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞரை வைத்து வாதாடி ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது தீர்வு கண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி வருடந்தோறும் கர்நாடக அணையிலிருந்து கர்நாடக அரசு திறந்து விட வேண்டும். அந்த உத்தரவு வாங்கி கொடுத்தேன். அதை கூட நிறைவேற்ற முடியாத தில்லு திராணி தெம்பில்லாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். நாம வாங்கி கொடுத்த தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தல. அப்ப உங்களுக்கு என்ன செய்ய போறார்? இந்த ஆண்டு இந்த பகுதியில் டெல்டா மாவட்ட மக்களுக்கு, டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இன்றைக்கு அணையிலிருந்து தண்ணீர் கிடைக்கல, மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்தல, திறக்கப்படல. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் மேட்டூருக்கு வந்தார். அப்ப வந்து பேசினார், நானும் டெல்டாக்காரன், இப்படி வீர வசனம் நெஞ்ச நிமித்தி நானும் டெல்டாக்காரன் அப்படின்னு குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விட்டார். ஆக விவசாயிகளும் ஆகா முதலமைச்சர் ஸ்டாலினே குறுவை சாகுபடிக்கு மேட்டூருக்கு நேரடியாக சென்று தண்ணீரை திறந்து விட்டுக்கின்றார், தடையில்லாமல் நமக்கு தண்ணீர் கிடைக்கும் என்று விவசாயிகள் நம்பி சுமார் ஐந்தரை லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்தார்கள் விவசாயிகள். ஆனா முழுமையா தண்ணி கிடைக்கல, இடையில தண்ணி பற்றாக்குறை. அப்ப கர்நாடகத்திற்கு அணையிலிருந்து நமக்கு தேவையான தண்ணீர் திறக்கல. ஸ்டாலின் அந்த கர்நாடக அரசுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கல, அதனால நமக்கு தண்ணி முறையா வந்து சேரல. மாதந்தோறும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி காவிரி ஆணையம் கூட்டம் கூட்டப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு கர்நாடகையிலிருந்து வழங்க வேணும். அதை கூட முறையா வழங்க வழங்குவதற்கு பெற்றுத் தருவதற்கு தில்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர். அது மட்டும் இல்லைங்க, விவசாயிகள் பயிரிட்டாங்க குருவி சாகுபடி, கரெக்டா ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தண்ணி கிடையாது. அந்த காலகட்டத்தில் ஒரு பத்து டிசம்பர் தண்ணி இருந்தா இந்த குருவி சாகுபடியை பாதுகாத்திருக்கலாம். அப்ப கர்நாடகத்தில் இன்றைக்கு பெங்களூர்ல இந்தியா கூட்டணி மீட்டிங் நடக்குது. அந்த இந்தியா கூட்டணியில இருபத்தி ஆறு கட்சிகள் அடங்கி இருக்குது. அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஸ்டாலின் போறார். அங்க கர்நாடகத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் சால்வை அணிச்சு வரவேற்கிறார். அங்க இருக்கிற கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை பார்க்கிறார். ஒண்ணுமே பேசல. இங்கே குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் காய்ந்து போய் மன வருத்தத்தில் இருக்கிறாங்க. அங்க முதலமைச்சர் இந்தியா கூட்டணி கட்சியில போய் கலக்கிறார். கேட்கலாம், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் வழங்கல, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த டெல்டாவில் குறுவை சாகுபடி செய்த அந்த விவசாயிகள் அந்த பயிரெல்லாம் கருகிட்டு இருக்குது, அதற்காவது தண்ணி திறந்து விட்டு கேட்டிருந்தா தண்ணி திறந்து விட்டுருப்பாங்க. கேட்கல. இந்த மக்களை பற்றி கவலை இல்லை, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் பற்றி கவலை இல்லை. அவருக்கு வேண்டியது அதிகாரம், மத்தியிலே ஆட்சி அதிகாரம். அதற்காக இந்திய கூட்டணியில போய் கலந்துக்கிட்டு அப்படியே விமானத்தில் வந்துட்டார். நான் ஸ்டேட்மெண்ட் விட்டேன், அறிக்கை விட்டேன். என்ன பேசுறார் ஸ்டாலின்? எனக்கு எப்படி தண்ணி வாங்கி தர தெரியும் என்று சொன்னார். வாங்கி தந்தாரா தண்ணி? தண்ணி வந்துதா? வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற வகையிலே நீங்க பெங்களூர் சென்று இந்திய கூட்டணியில அங்கம் வைக்கிறீங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா விவசாயி படுகிற துன்பம், உங்களை நம்பி விவசாயிகள் டெல்டா இருக்கிற விவசாயிகள் குறுவை சாகுபடி செஞ்சிருக்காங்களே, காஞ்சிக்கிட்டு இருக்குது, கருகிட்டு இருக்குது. அதை உணர்ந்து ஒரு பத்து டீம் தண்ணி கேட்டிருந்தா திறந்து விட்டுருந்தா மேட்டூர்லேருந்து தண்ணி வந்து இந்த டெல்டா பாசனத்தில் இருக்கின்ற குறுவை சாகுபடி பயிரை காப்பாற்றிருக்கலாம். அதை செய்ய தவறிட்டீங்களே. ஆக உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? இந்திய கூட்டணி அமைச்சு என்ன பிரயோஜனம்? அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பிரயோஜனம்? சிந்திச்சு பாருங்க. ஒரு கஷ்டத்தில் இருக்கும் போது மக்களை வாழ வைக்கணும், அதுதான் உண்மையான அரசாங்கம். அவர் தான் உண்மையான முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் மக்களுக்காக வாழவில்லை, வீட்டு மக்களுக்காக வாழுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சராக இருந்தால் இந்திய கூட்டணிக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு மேட்டூரிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை திறந்து விடுங்கள், அப்பொழுதுதான் இந்திய கூட்டணியிலே கலந்து கொள்வேன் என்று நீங்கள் கண்டிஷனை போட்டிருந்தா உடனே திறந்து விட்டிருப்பாங்க. அதே கெஜ்ரிவால் சொன்னார், நான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்க வேண்டும் என்றால் எனக்கு நான் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லு. அதே போல அவர் கோரிக்கை வச்சார், இந்திய கூட்டணி ஏற்றுக்கொண்டது. அவர் மனிதர்.